Welcome to the Human Expert Tamil. Hi, me Rajkumar Pandian, psychological counsellor. Yeah, எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? எஸ், மீண்டும் ஒரு Narcissist வீடியோ உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. டெய்லி அதான் பற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? Yes, it can be like a campaign மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஃபைன். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக இந்த ஒரு டவுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு டவுட்டுப்பா ஆக்சுவலாக. அதாவது இந்த Narcissist இருக்கிறாங்கல்ல, இவங்க இந்த பாவம் செய்கிறாங்கன்னு அவங்களுக்கு தோணவே தோணாதா? அவங்க அவங்களோட மனசுக்குள்ளே என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இப்போ நம்மலாம் வந்து நார்மலாக வந்து ஒரு மனுஷனை பார்க்கும்போது ஒரு ஈவு இறக்கப்படுவோம், ஒரு பாசம் வச்சுருக்கணும்னு நினைப்போம். அந்த பாசத்துக்காக நம்ம வந்து பயங்கரமாக உயிரை கொடுக்குற அளவுக்கு நம்ம சில விஷயங்கள்லாம் செய்வோம், பாசம் வைப்போம். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறானுங்களே, இது என்ன கதை? முதல்ல அவங்க மனசுக்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது ஆக்சுவலாக? அது யார் தான் சொல்கிறது? இல்லை, எத்தனை வருஷம் அவங்க கூட பழகுனாலும் கூட அப்படியே ஒரு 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 கட்டம் வந்ததுன்னா அப்படியே மாறிடுறாங்க, அப்படியே தூக்கி போட்டுறாங்க. அவங்களுக்குலாம் அந்த பசையே இருக்காதா? அந்த இன்னும் அந்த ஒரு இதே இருக்காதா? ஒட்டவே மாட்டாங்களா அவங்க? என்னதான் கணக்கு? அதே மாதிரி நல்லா இருக்குது ஆக்சுவலாக, லைஃபுங்கிறது நல்லா போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஒரு அழகான என்ன சொல்கிறது, மனைவியோ கணவனோ, ஒரு அன்பான கணவனோ ஏதோ ஒரு ஸ்பௌஸ் எப்படியோ அமைஞ்சிடுறாங்க. அது மூலமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க, நல்லா போய்கிட்டு இருக்குது. ஃபினான்ஷியலி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹெல்த் ஓரியன்டாக பிரச்சனை இல்லை. என்ன தாண்டா அப்புறம் உங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி என்ன என்ன எதுவுமே பிரச்சனை இல்லை. ஈவன் எல்லா பிரச்சனையும் இருக்கவெல்லாம் சந்தோஷமாக இருக்கேன். நைட் படுத்து நிம்மதியாக தூங்குறாங்க அவங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வாவுன்னு இருக்கிறாங்க. எவ்வளோ வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு ஆளாக இருந்தாலும், கொஞ்சம் வந்து ஒரு ஹைப்பர் டென்ஷன் இருக்கிற ஒரு ஒய்ஃபாக இருந்தாலும் கூட அழகாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஸ்பௌஸாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டுலாம் இருக்கிறாங்க. பட் இவனுங்க என்னடான்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தாலும் இவங்களால ஒன்றும் முடியல. என்னதாண்டா உங்களுக்கு என்னதாண்டா பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். Okay, so what is a unusual thoughts of narcissist? நார்சிஸ்டினுடைய மனம் என்பது, அவங்களுடைய மைண்ட் அப்படிங்கிறது, அவங்களுடைய ஹார்ட்டுங்கிறது, it's not made by you know what we have made. Okay, ரொம்ப முக்கியமானது. நம்மள மாதிரி இல்லை. அவங்களுக்குள்ள அன்யூஷுவலான தாட்ஸ்லாம் நிறைய இருக்குது, நிறைய விதமான அன்யூஷுவல் எமோஷன்ஸ் இருக்குது. அதனால தான் அவங்க இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் எல்லாத்தையும் ஈடுபடுறாங்க. ஓகே, அதை தான் இன்றைக்கி நம்ம டீப்பாக வந்து அவங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் செட்டில் எந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் இருக்குங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான், ரொம்ப ஒன்றும் பெரிய காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். It's very simple thing. Let us go by the way. Numbness of your emotions, இது ரொம்ப முக்கியமான ஒரு குணம் இல்லையா? எந்த ஒரு எமோஷனுமே உண்மையிலேயே வந்து அவர்களுக்கு நம்மளுடைய பாசங்கிறது புரியுமா புரியாதா, இல்லை உங்களுடைய எமோஷன் அந்த அழுகைங்கிறதோ உங்களுடைய சிரிப்புங்கிறதோ அதில் இருக்கக்கூடிய அந்த எமோஷன்ஸ் அது ஏதாவது அவங்க புரிஞ்சுப்பாங்களா? டீப்பாக சொன்னால் புரிஞ்சுப்பாங்களா? வேறு மாதிரி சொன்னால் புரிஞ்சுப்பாங்களா? கோமா சொன்னால் புரிஞ்சுப்பாங்களா? புரிஞ்சிக்கவே புரிஞ்சுக்காது.
இந்த நாக்கு இருக்குது, நாக்கில் வந்து அந்த டங்கில் வந்து அந்த ஸ்வீட்னஸ் அப்படிங்கிற அந்த ஒரு டேஸ்ட்னஸ்ங்கிறது இருக்கிறதுனால தான் அந்த ஸ்வீட் வந்து போய் பட்டால் வந்து அது கொஞ்சம் ரியாக்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்னஸே இல்லைன்னு சொன்ன நாக்கில் அந்த நம்னஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி எப்பயுமே பர்மனெண்ட்டாக பை the பர்த்லேருந்து யாருடைய சந்தோஷத்தையும் யாருடைய பாசத்தையும் யார் நம்மளை சந்தோஷப்படுத்தினாலும் அதை புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு எமோஷ்னலி நம்னஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் இவர்கள் இருப்பாங்க. சில நேரத்தில் வெளியில் வந்து அப்படியே எனக்கு வந்து என்னுடைய அப்பா மேலே இல்லாத பாசமா, எனக்கு எங்கள் அம்மா மேலே இல்லாத பாசமா, என் தங்கச்சி மேலே, அக்கா மேலே, என்னென்ன கதையோ அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிறாங்களே தவிர அவங்ககிட்ட போய் கொஞ்சம் டீப்பாக விசாரிச்சிங்கன்னா தெரியும், ரெண்டு பேரும் குடுமி பிடி சண்டை போட்டிருப்பாங்க. குடுமியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டி மிகப்பெரிய அளவில் சண்டை போட்டிருப்பாங்க. That is what they are actually. So emotional numbness is a important thing. Threaten over other strength. அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குது தெரியுமா? ஆக்சுவலாக அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் பண்ணணும்னா அடுத்தவங்க என்றைக்கும் வீக்காக இருக்கணும். அடுத்தவங்க வீக்காக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஸ்ட்ரென்த்தாக ஃபீல் பண்ண முடியும். அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் இருக்குது. க்ரோ மைண்ட் செட், இந்த க்ரோத் மைண்ட் செட்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் கிடையாது. ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் இவ்வளோ தான். நமக்கு மேலே யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? நம்மளால் மேலே போகவே முடியாது. நாம் இப்படி தான் இருப்போம். அப்போ அவங்கள என்ன பண்ணணும்? எப்படியாவது அவங்கள கீழே இருக்கணும். அவங்களுக்கு அந்த ஒரு ஃபிக்ஸ்டாக அந்த ஒரு விஷயங்களில் வந்து ரொம்ப ரொம்ப காங்க்ரீட்டாக இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எப்பொழுதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதும், நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதும், நீங்கள் கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தை இனிஷியேட்டிவ் எடுத்து செய்கிறதும் எல்லாமே அவர்களுக்கு த்ரெட்டனாகத்தான் இருக்கும். அவங்களோட மனசுக்குள்ளே அந்த பயங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கே இவங்க நம்மளை விட மேலே போக ஆரம்பிக்கிறாங்க, நிறைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க, அறிவாக வந்து ஏதாவது செய்ய ஆரம்பித்து இந்த மாதிரி எதையாவது ஒரு வீடியோவை பார்த்து நாளைக்கு நம்மளே வந்து அவங்க வந்து ஸ்பாயில் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் என்பது பயங்கரமாக இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே பெரிய தன்னுடைய புலி மாதிரி வீரசூரர்கள் மாதிரி தன்னை வந்து காட்டிக்கிட்டாலும் கூட, நல்லா வீரமங்கை வேலுநாச்சியாருங்கிற அளவுக்கு வந்து சீன் போட்டுக்கிட்டாலும் கூட, அவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பூனை கூட பயப்படக்கூடிய ஒரு ஆளாகத்தான் உண்மையிலேயே அவங்க இருப்பாங்க. ஏன்னா பூனையை விட வந்து ரொம்ப வீக்கான ஒரு ஆட்கள் அவங்க. That is how they are. Yeah. Insecure to be normal. அவர்களால் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நார்மலாக இருக்கிறதையே வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்களால இருக்கவும் முடியாது. அதை ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சுச்சுவேஷனுங்கிறது ரொம்ப நார்மலாக இருக்குது அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அவங்க நினைப்பாங்க. அவங்களோட மைண்ட் செட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த இதுலலாம் காட்டுறாங்கல்ல யூடியூப்லலாம், அந்த சம்வாட் சில அந்த டிஸ்கவரி சேனல்லாம் பார்ப்பாங்கல்ல, ஒரு மஸ்கிட்டோ வந்து இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும்னு அந்த மஸ்கிட்டோவோட லென்ஸ்லேருந்து அதை காமிப்பாங்க. ஒரு பூனைங்கிறதுக்கு பூனை என்னுடைய கண்ணில் நம்ம எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு லென்ஸ் மாதிரி வச்சு காமிப்பாங்கல்ல. அந்த மாதிரி வந்து அவங்களுடைய சைட்டை, அவங்களுடைய அந்த ஸ்பெக்ஸை, அவங்களுடைய ஸ்பெக்ஸை போட்டுக்கிட்டு பார்த்தோம்னா இதுதான் கதை. அவங்களுக்கு இந்த உலகங்கிறது இப்படிப்பட்டதாக தான் தெரியும். நார்மல் is நார்மல்னு அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. நார்மல் is abnormal அவங்களுக்கு. That is what they are.
Control or be over controlled, control or be controlled. இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். ஒன்று, நீ அவங்கள கண்ட்ரோல் பண்ணு, அவங்களுடைய மனசுக்குள்ள சொல்கிறது. இல்லைன்னா அவங்களால் நீ கண்ட்ரோல் பண்ணப்படுவ. That is what the permanent insecure mentality. அவங்கள நீங்கள் சும்மா அப்படியே பேலன்ஸ்டாக லைஃப் ஓட்டுறதுங்கிறது பொய். அப்படி ஒன்று இருக்கவே முடியாது. உலகத்தில் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அதான் தோணும். எல்லாரும் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஒரு நார்மலாக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்கோம், அவங்க நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளை பார்க்கும்போது அவங்க வந்து எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்கங்கிறத பார்த்துருக்கீங்களா? அவங்க ரொம்ப கேவலமாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்குள்ள அந்த ஒரு கண்டிப்பாக இந்த ஒரு ஃப்ரேம் இருக்கும். அவங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்க பாரு, இவர் என்ன பெரிய ஆள் மாதிரி நடந்துக்கிறாரு பாரு, கண்ட்ரோல், அந்த அந்த கண்ட்ரோல் சம்மந்தப்பட்ட அந்த பவர் சம்மந்தப்பட்ட விஷயத்தையே தான் அவங்க பேசுவாங்க. அந்த அத்தாரிட்டி ஓரியன்டான விஷயத்தையே தான் பேசுவாங்க. ஸோ ஒட்டு மொத்தத்தில் நீ கண்ட்ரோல் பண்ணு, இல்லாட்டி நீ கண்ட்ரோலாக மாற்றப்படுவாய். That is what their intention. Defeated easily. அவங்களோட மனசுக்குள்ளே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய உங்களால் நம்பவே முடியாத அளவுக்கு, இப்போ நமக்கெல்லாம் லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் செல்ஃப் எஸ்டீமே இருக்கும். பயங்கரமான ஒரு ஒரு நெகட்டிவ் மைனஸ் டிகிரியில் போய்கிட்டு இருக்கும் அந்த செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது. என்னால் எதுவுமே யாரையுமே என்னால் வெல்லவே முடியாது. I will be defeated easily by other people. நான் மற்றவங்களால் என்ன பண்ணப்படுவேன்? ஈஸியாக தோக்கடிக்கப்படுவேன். ஈஸியாக என்னை தோக்கடிச்சிட்டு போயிடுவாங்க. லெஃப்ட் ஹேண்டில் என்னை ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் வந்து என்னை வந்து என்னுடைய அத்தாரிட்டியை நான் வந்து அவங்க சீக் பண்ணாமல் இருந்தேன்னு வைங்க, அவ்வளோதான், நான் முடிஞ்சே போச்சு என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற மென்டாலிட்டி அவர்களுக்குள்ளே இருக்கும். Sin not falling us but space for others. பாவம் என்பது உண்மையிலேயே என்னை என்ன செய்யாது, கீழே விழுக வைக்காது. ஆனால் பாவம்னு என்னைக்கு நான் நினச்ச ஒரு விஷயங்களை செய்யாமல் விடுறனோ அப்போது அதை அடுத்தவங்க வந்து செஞ்சு என்ன பண்ணிப்பாங்க, அவங்க அவங்களுக்கான பலனை பெற்றுட்டு போயிடுவாங்க. இந்த பாவம் புண்ணியத்து மேலெலாம் வந்து நம்மளை டாமினேட் பண்ணுறதுக்காக வேணால் அந்த ரிலீஜன் ஓரியன்டு, கல்ச்சர் ஓரியன்டு, பாவம் புண்ணியம் ஓரியன்டு, கர்மா ஓரியன்டு கதையெல்லாம் கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு ஒன்று, அவங்க ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா உடனே அப்படியே மாற்றிடுவாங்க பிளேட்டை. பாவங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்களாம் பாவம் பண்ணுறாங்கன்னா பெரிய ஆளாக இருக்கிறான் தெரியுமா? அப்போ என்றைக்குமே அவங்களோட மைண்ட் செட் அப்படிங்கிறது நம்ம உண்மையான பாவம்னா எதுன்னா அடுத்தவங்களுக்காக வந்து அடுத்தவங்களை வந்து டாமினேட் பண்ணாமல் இருக்கிறது, டாமினேட் பண்ணுறது அதெல்லாம் உண்மையான பாவம் கிடையாது. கண்ட்ரோல் பண்ணுறது அதெல்லாம் உண்மையான பாவம் கிடையாது. உண்மையிலேயே எது உண்மையான பாவம், உண்மையிலேயே அதுக்கான அந்த பாவத்துக்கான தண்டனைங்கிறது எது தெரியுமா? அடுத்தவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து கொடுத்து அடுத்தவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்கறது தான் உண்மையான பாவம். நம்ம நிறைய ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணுறது தான் உண்மையான தர்மம். அதுவே சத்தியம், அதுவே தர்மம் அப்படிங்கிற கதை அது.
Spoiling boundaries make strong. எல்லாரும் சரியாக இருந்துட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஒன்றுமில்லாமல் தான் போவேன். அடுத்தவங்க நல்லா இல்லாமல் இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். அடுத்தவங்க வந்து சரியான பவுண்டரி லைனில் அப்படியே ரொம்ப ஃபார்மலாக இருக்கக்கூடிய, அப்படியே ரொம்ப கரெக்டாக நீட் அண்ட் ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு த்ரெட்டன் ஃபீல் வரும். நம்மளை மட்டும் இல்லை, அந்த மாதிரி ஆளை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு த்ரெட்டன் ஃபீல் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மாதிரி ஆளையாக தான் டார்கெட் பண்ணி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பார்த்தாலே ஒரு மாதிரி பயம் வரும். அப்படி தான் ஃபிட்டாக தான் இருப்பாங்க, அப்படி தான் நீட்டாக இருப்பாங்க, அப்படி தான் வந்து ரொம்ப ஜென்டிலாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, எல்லாம் நடிப்பு போய் அப்படின்றது உடனே. அப்படிலாம் யார் இருக்கா, எல்லாம் waste. So this is what. என்றைக்கும் யாருக்குமே அந்த ஒரு பவுண்ட்ரிங்கிறது இருக்கக்கூடாது. பவுண்ட்ரின்னு ஒன்று இருந்தால் அந்த பவுண்ட்ரிக்குள்ளே வந்து, அதாவது நம்ம நார்சிஸ்ட்டுக்கு தெரியாத ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒரு பர்சன்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் அந்த ஸ்பேஸில் யோசித்து எடுத்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, நார்சிஸ்ட்டை போட்டு தள்ளுவாங்க. இதுதான் அவங்க பார்ப்பாங்க, வேறு எதுவுமே பார்க்க மாட்டாங்கங்கிற ஒரு சிவியர் ஆன்சைட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் அந்த Narcissist இருப்பாங்க. That is a matter. ஓரளவுக்கு புரிய வருதா? Yes. Then privacy is threatening. Yes, யாருடைய ப்ரைவசியும் கண்டிப்பாக என்ன ஆகாதுன்னா அது ஒரு த்ரெட்டனிங் ஃபேக்டாக தான் இருக்கும். அடுத்தவங்க வந்து தனிப்பட்ட முறையில் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னா உடனே அவங்க அப்படியே ஆர்வம் பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு வேளை நம்மளை பற்றி ஏதாவது பேசிடுவாங்களாங்கிறதுல அப்படியே பயங்கர அப்படியே ஒரு பதட்டமாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஒருவேளை நம்மளை பற்றி பேசிட்டாங்கன்னா நேற்று செஞ்ச விஷயம் ஒரு வேளை பக்கத்து வீட்டுக்காரங்க தெரிஞ்சிருக்குமோ, அதான் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களோ என்ன இது, ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க ஆள், பேஜார்பா அவங்களோட அப்படிங்கிற மாதிரி. The privacy, you know, it is the threatening. So அதனால தான் எல்லாத்துக்கிட்டையுமே அந்த ப்ரைவசிங்கிற ஒரு விஷயத்தையே விட்டே வைக்க மாட்டாங்க. யாருடைய ப்ரைவசியுமே விட்டு வைக்க மாட்டாங்க. அவங்க கூட பிறந்த சிப்ளிங்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட ப்ரைவசியில் எல்லா விதமான விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஏன்னே தெரியாது. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க எத்தனை பேர்த்த லவ் பண்ணாங்க, இப்போ எங்கே இருக்கிறாங்க, இனிமேல் யாரை ஏதாவது இது பண்ணிகிட்டு இருக்காங்களா இல்லையா, என்ன கதை, எல்லா விதமான விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க கூட ஒரு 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 1 வீக் யாராவது ஒருத்தவங்க பழகிட்டாங்கன்னா அவங்க செத்தாங்க. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா விதமான ப்ரைவசியும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. So this is what the matter. Narcissist personality disorder ஒரு மனநோய், அது க்யூர் பண்ண முடியாத ஒரு மனநோய். அவர்களோடு இருப்பதும் அவர்களோடு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறதும் மிகப்பெரிய ஒரு தவறான, நம்மளுடைய வாழ்க்கையை நாமளே ஒன்றும் இல்லாமல் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிற விஷயங்களை இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். That's a matter. Okay, so thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. மேலும் கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயத்துக்குலாம் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதனால தான் ஒரு 2-3 வீடியோஸ் அந்த கவுன்சிலிங் பற்றியே பேசாமல் இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கவுன்சிலிங்காக நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றீங்க. நாங்கள் ரொம்ப திணறோம், எங்களால் அப்பாயின்மெண்ட் சரியாக வந்து என்ன பண்ண முடியலன்னா ஒரு 3 டேஸ்க்குள்ளே எப்படியாவது உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். பட் கொடுக்க முடியாத அளவில் இருக்குது. ஒரு 4 days 5 days wait பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு ரஷ்ஷிங் திங்ஸ்னால தான் 2-3 நாள் வந்து 2-3 வீடியோஸில் நான் கவுன்சிலிங் பண்ணி பற்றி பேசாமல் இருக்கிறேன். ஏன்னா நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த விஷயங்களை வந்து நான் கவர் பண்ண பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் 7 to 9 counselling session வரைக்கும் நான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபார் Each 1.5 hours அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. That is what. பரவாயில்ல, நீங்களும் ட்ரை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு கவுன்சிலிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். But please wait for few days, அதுதான் ரொம்ப முக்கியமானது. That is a matter. So thank you so much. That is what.